பைக்கில் அடிக்கடி பழுதாவது என்றால் ஹாரன் தான். அது எதனால் தெரியுமா? செலவே இல்லாமல் இது ஒன்னை சரி செய்யுங்க போதும். வாகனத்தின் ஹாரன் என்பது ஒரு முக்கியமான பாதுகாப்பு கருவி. சாலையில் செல்லும் போது எதிர்பாராத விதமாக ஒருவர் நடந்து வரலாம். வாகனங்கள் திருப்பப்படும் இடங்களில் எச்சரிக்கையாக இருத்தல் அவசியமாகிறது. அப்போது ஹாரன் ஒலி எச்சரிக்கை அளிக்கிறது. ஆனால் சில நேரங்களில் ஹாரன் அழுத்தினால் சத்தமே வராமல் போகும். இதை ஒரு சாதாரண விஷயம் என நினைத்து புறக்கணித்து விடுவதும் பலரும். ஆனால் இது பெரும் விபத்துகளுக்கு வழிவகுக்கும். பொதுவாக ஹாரன் வேலை செய்யாமல் போனதற்கான முக்கிய காரணம் ஃபியூஸ் எரிந்துவிட்டதுதான். பைக்கில் பல மின் பாகங்கள் பாதுகாப்பாக இருக்க ஃபியூஸ் பொருத்தப்பட்டிருக்கும். ஹாரனுக்கென தனி ஃபியூஸ் இருக்கும். அது எரிந்து விட்டால் அந்த ஃபியூஸை புதிதாக மாற்றினாலே சத்தம் திரும்பும். இதை பெரும்பாலானவர்கள் தவறவிடுகிறார்கள். வயரிங் பிரச்சனை என்பது மற்றொரு பொதுவான சிக்கல். ஹாரன் வரை செல்லும் மின் வயர் துண்டிக்கப்படுவதால் அல்லது தளர்வதால் மின் தொடர்பு இல்லாமல் போகலாம். சில சமயம் எலிகள் கடித்தாலும் பிரச்சனைகள் ஏற்படலாம். இவை அனைத்தையும் சரிபார்த்து சரி செய்தாலே ஹாரன் மீண்டும் வேலை செய்யும். பழைய ஹாரன் யூனிட் வேலை செய்யாமல் போவது சாதாரணமாகும். சத்தம் மெதுவாகவோ முற்றிலும் இல்லாமலோ இருந்தால் அந்த யூனிட் செயலிழந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அப்படியென்றால் அதை மாற்ற வேண்டும். சில சமயம் மெக்கானிக்கின் உதவியோடு சிறிய பழுது பார்வையால் கூட இதை சரி செய்யலாம். மற்றொரு முக்கிய காரணம் ஹாரன் சுவிட்ச். ஹேண்டில் உள்ள இந்த சுவிட்சின் உள்ளே தூசு அல்லது கார்பன் படிந்திருந்தால் மின்சாரம் செல்லாது. இது சிறிது திறந்து சுத்தம் செய்தாலே பழைய ஹாரன் மீண்டும் வேலை செய்யும். சில சமயம் சுவிட்சையே மாற்ற வேண்டிய நிலையும் உருவாகலாம். பேட்டரி சார்ஜ் குறைவு என்பது பலர் புறக்கணிக்கும் விஷயம். பேட்டரி பலவீனம் அடைந்திருந்தால் ஹாரன் ஒலி வராது அல்லது மெதுவாக ஒலிக்கும். இதை சரிபார்த்து புது சார்ஜ் கொடுத்தாலோ அல்லது பேட்டரியை மாற்றினாலோ சிக்கல் தீரும். சில வாகனங்களில் ஹாரன் ரிலே எனப்படும் மின்சாதனம் இருக்கும். அது செயலிழந்தால் ஹாரன் அழுத்தினாலும் எந்த சத்தமும் வராது. இது பழுதடையும் போது புதிய ரிலே பொருத்த வேண்டும். அதே போன்று மழைக்காலம், தூசி போன்றவையும் ஹாரனை பாதிக்கலாம். அப்போது யூனிட்டை எடுத்து சுத்தம் செய்து உலர வைத்து மீண்டும் பொருத்தினால் சரியாகிவிடும். மிக முக்கியமாக சிலருக்கு ஹாரன் வேலை செய்யவில்லை என்றாலும் அதை அப்படியே விட்டு வாகனத்தை ஓட்டுவது வழக்கமாகிவிடுகிறது. இது தவறு மட்டுமல்ல, சட்ட ரீதியாகவும் அபாயகரமான செயலாகும். சாலையில் ஓடும் ஒவ்வொரு நொடிக்கும் எச்சரிக்கையின் தேவை இருக்கிறது. உங்கள் ஹாரன் இயங்கவில்லை என்றால் எதிர் வாகனங்கள் அல்லது பாதசாரிகள் உங்களை கவனிக்க முடியாமல் போகும். இது விபத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. எனவே ஒரு சிறிய பழுது கூட உங்கள் உயிருக்கும் பிறரின் உயிருக்கும் அபாயமாக மாறக்கூடும் என்பதை கவனத்தில் கொண்டு ஹாரன் சிக்கலை உடனே சரி செய்வது ஒரு பொறுப்பான நடவடிக்கையாகும்.